ஜூன் ஒன்பது முதல் பதினைந்து வரை ஜாலான் ராஜாவை பகுதியளவு மூடுவதற்கான சோதனையில் ஈடுபடும் டிபிகேஎல். மைகாட் அட்டை விண்ணப்பத்திற்கு மூக்குத்தியை கழற்றி விபூதியை அளிக்க சொல்வதா? ஜேபியின் மீது இந்திய பெண் புகார். மசூதிக்கு அருகிலேயே அஸ்திகலச நினைவகமா? கிள்ளான் மக்கள் போர்க்கொடி சுல்தானிடம் முறையிட யோசனை. ஜிராந்தோட் விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐந்து பேர் பலி. கடலில் போட்டால் உடனே கரையும் பிளாஸ்டிக், அசர வைக்கும் ஜப்பானின் புதிய கண்டுபிடிப்பு. கிள்ளான் கம்போங் ராஜா ஊடாவில் மசூதிக்கு அருகிலேயே அஸ்தி கலசங்களை வைக்கும் நான்கு மாடி நினைவகம் கட்டும் திட்டத்திற்கு எதிராக கிராம மக்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்களில் பெரும்பாலோர் அத்திட்டத்தை எதிர்ப்பதாக கிராம தலைவர் அசார் இப்ராஹிம் கூறினார். தங்களின் எதிர்ப்பு அடங்கிய மகஜரை சிலாங்கூர் சுல்தான் சுல்தான் ஷராஃபுடின் இட்ரிஷாவிடம் வழங்குவது குறித்தும் பரிசீலித்து வருவதாக கிலான் துறைமுகம் பெர்சியாரான் ராஜா மூடா மூசாவில் கிராம மக்கள் நடத்திய அமைதி பேரணியின் போது செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்தார். இந்த நினைவக கட்டுமானம் குறித்து கிராம மக்களுடன் பேசப்படவில்லை. இரண்டு வாரங்களுக்கு முன்னரே அது குறித்து தெரிய வந்தது என்றார் அவர். சடலங்களை எரிக்கும் போது கிளம்பும் புகையால் அருகிலுள்ள குடியிருப்புகள் பாதிக்கும். அதோடு மசூதிக்கு வெறும் ஐம்பது மீட்டர் தொலைவில் அது அமைக்கப்படுவது முஸ்லிம்களின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிக்காத செயலாகும். ஒரு ஹெக்டேர் நிலப்பரப்பில் தனியார் நிலத்தில் கட்டப்படவிருக்கும் இந்த நினைவகத்தை எதிர்த்து எம்பிடிகே எனப்படும் கிள்ளான் அரச மாநகர் மன்றத்திடம் இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்ட புகார்களும் அளிக்கப்பட்டுள்ளன. கிராம மக்கள், குறிப்பாக முஸ்லிம்களின் வசதி மற்றும் நலன் கருதி அத்திட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஐந்து தலைமுறைகள் கடந்து நூற்றி ஐம்பது ஆண்டு கால பழமை வாய்ந்த சிலாங்கூர் பந்திங் கிளானாங்பாரு ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானம் நேற்று தனது வருடாந்திர வைகாசி திருவிழாவை கொண்டாடியது. சிறப்பு விருந்தினராக மஹிமா எனப்படும் மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பேரவையின் தலைவரான டத்தோ என் சிவகுமார் கலந்து கொண்டார். திருவிழாவிலும் முக்கிய அம்சமான ரத ஊர்வலத்திலும் சுமார் எட்நூற்று ஐம்பது பேர் பங்கேற்றனர். திருவிழாவுக்கு பிறகு வணக்க மலேசியாவிடம் பேசிய டத்தோ சிவகுமார் மலேசிய இந்துக்கள் எதிர்நோக்கும் முக்கிய பிரச்சினைகள் குறித்து கருத்துரைத்தார். நாட்டிலுள்ள ஆலயங்களின் தரவுகளை சேகரிப்பதாக மலேசிய இந்து சங்கம் கூறியுள்ளது பாராட்டுக்குரியது. ஆனால் அதற்கு மானியத்தை எதிர்பார்க்கக்கூடாது.
வேண்டுமென்றால் மகிமாவே அதனை இலவசமாக செய்து தரும். ஆனால் சேகரித்த தரவுகளை வைத்து என்ன செய்ய போகிறீர்கள் என சிவக்குமார் கேள்வி எழுப்பினார்.
ஒரு கோயிலை நீங்கள் நடத்தணுமா, அதுக்கு உண்டான அதுக்கு உண்டான ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், தோட்டக்காரங்கள், இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அது கரண்ட் பில்லு எல்லாம் கட்டணும்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து இவங்க எடுத்த ஒரு முயற்சி ஒரு நல்ல முயற்சி. ஏன்னா ஒரு கல்யாண மண்டபமோ ஒரு மண்டபத்தை கட்டணுமோ அதில் வர ஒரு வருமானத்தை வச்சு இந்த கோயிலை நடத்தணும்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது கண்டிப்பாக இது ஒரு முன் உதாரணமாக எடுத்து மற்ற கோயிலுங்களும் இந்த முயற்சி கண்டிப்பாக இது பண்ணணும். ஏன்னா வருமானத்தை வர வைத்துட்டு கோயிலை கட்டினீங்க, அது ஒரு பெரிய ஒரு நல்ல திட்டமாக இருக்கும். சரி, நல்ல ஒரு திட்டம் எடுத்தாங்க. மானியத்துக்கு எதிர்பார்த்து அவங்க வேலை செய்யணும் தான் எப்போ செய்வாங்க? மானியம் வந்தோடனே தான் அந்த டேட்டா கொலெக்ஷன் எடுப்பாங்களா? அப்படி இருந்தீங்க பரவாயில்ல. மயமா சார்பாக நான் இலவசமாக நாங்கள் அந்த டாட்டா எடுத்து கொடுக்குறோம், நாங்களே போயிடும். ஏன்னா இப்போதைக்கு ரெண்டு ஸ்டேட்டுக்கு நாங்கள் போயிருக்கோம், இப்போ அடுத்த ஸ்டேட்டுக்கு நாங்கள் போக போகிறோம். நாங்கள் இலவசமாக இந்த டாட்டா உங்களுக்கு கொடுக்குறோம். நாங்கள் கொடுத்தா நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? என் கேள்வி ஒன்றும் இல்லை, டாட்டா எடுத்து கொடுத்துட்டோம், கொடுத்தோன்னே என்ன செய்ய போகிறீங்க? ஆனால் இதை நான் சொல்லிடுறேன், ஏன்னா மயன்மா சார்பாக சொல்கிறேன், நாங்கள் டாட்டா எடுக்கிறோம், அது இலவசமாக நாங்கள் எடுக்கிறோம். எங்களுக்கு எந்த எதிர்பார்க்கும் நாங்கள் இருக்க போகல. மாநிலம் வந்தால் தான் ஒரு ஏக்கமும் ஒரு சேர்ந்த இது வேலை செய்யணும்னு நினச்சிருந்தா அப்படி எல்லா இயக்கமும் சேல் பண்ணாத இந்த கோயில்காரங்களே எடுத்துங்களேன். அவங்க வந்து மானியம் வரணும்னு சொல்லி எடுத்திருந்தா இன்றைக்கி ஒரு கட்டடத்தை வந்து முயற்சி எடுத்து வந்து கட்டியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம எல்லா அரசாங்கத்திலேருந்து மானியம் வரணும் வரணும்னு நினச்சி எதிர்பார்த்தா வரோம், ஆனால் வராத மாதிரி தான் கதையாக இருக்கும். அதனால் இன்றைக்கி இந்த கூட்டத்தில் சொல்கிறேன், கண்டிப்பாக இலவசமான இந்த டேட்டா கொலெக்ஷன் எங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக செய்வோம். நாங்கள் யாரோட இணைஞ்சு வேலை செய்ய தயா தயாராக இருக்கோம். இவர் சின்னவர் அவர் பெரியவர் எங்களுக்கு எண்ணம் கிடையாது. நம்மளுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சொல்யூஷன் தேவை. அதுக்கு வந்து யாருனாலும் என்ன செய்ய முடியும் அதை நாங்கள் செஞ்சுட்டு தான் இருப்போம்.
இவ்வேளையில் பேராக்கில் மாநில அரசுக்கு சொந்தமான நிலங்களில் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு கோயில் கட்ட தடை என்ற அறிவிப்பையும் அவர் பாராட்டினார். ஆனால் நடப்பில் அரசாங்க நிலங்களில் உள்ள கோயில்களின் பிரச்சினைகளை தீர்க்க என்ன திட்டம் இருக்கிறது என அவர் வினவினார்.
ஏன்னா என்னை பொறுத்தவரை அவங்க எடுத்த திட்டம் வந்து ஒரு சரியான திட்டம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு வந்து அவங்க வந்து தவறாக ஒன்றும் சொல்ல, அவரோட கருத்தை படித்தேன், அவர் ஒய்பி சீனிவாசன் சொன்னதில் அவர் என்ன சொன்னார், இனிமே புது கோயில் கட்டுறது வந்து அது தடுக்கப்படும். ஆனால் அப்படி இருந்தாலும் யாராச்சும் அந்த கோயிலில் போய் கட்ட ஆசைப்பட்டீங்களா அரசாங்க நிலத்தில், அது அரசாங்க நிலத்தில் வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு கட்டுங்க சொல்லுவாங்க. அது ஒரு நல்ல திட்டம் தானுங்க. ஏன்னா அப்படி அந்த அந்த பட்டாவை நாங்கள் எடுத்துக்கிட்டிங்களா அடுத்து நம்மளை யாரும் இது எங்களோட நிலம் இல்லை சொல்லி விரட்ட மாட்டாங்களே. ஆனால் அவர்கிட்ட என்னோட ஒரு கோரிக்கை ஒன்று ஒன்று தான், அவர் நல்லா ஒரு இது எடுத்து முயற்சி எடுத்து எடுத்திருக்காரு. அஞ்சு வருஷமாக சொன்னார். அவருக்கு இன்னும் இன்னும் மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். மூணோ ரெண்டு வருஷம் இருக்க போகுது அவருக்கு. அப்போ இருக்க கட்டத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கா. கண்டிப்பாக அடுத்த இதில் அவர் இருந்தால் அந்த திட்டத்தை சரி பண்ண, இல்லை அடுத்தது மாற்ற போகிற அந்தாட. இப்போ அந்த இது முக்கியம் கிடையாது. அரசாங்க இடத்துல இருந்தவங்களுக்கு என்ன அவர் பண்ண போகிறார், அதை எப்படி அவர் சால்வ் பண்ண போகிறார்? அவர் சால்வ் பண்ணக்கு வந்து முயற்சி எடுத்தாலும் அது பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும். ஏன்னா பெருமையாக அவர் அவங்க பத்திரிக்கைக்காரங்கள் போட்டிருந்தாங்க, மொத திட்டம் பேராயில் அர கோயில் கட்டப்போது தடை வந்தது. அது பெருமையாக மொத திட்டம் சொன்னீங்க. பெருமையாக ஆவதுக்காக மொத மொதையாக ஸ்டேட் மூலியமாக பேரா ஸ்டேட்டு வந்து இந்த நில பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து வச்சோன்னு சொன்னீங்களா, அது இன்னும் பெருமையாக இருக்கும். அந்த பெருமை உங்களுக்கே சேரும் சொல்லிட்டு பெருமையாக இருக்கும். அதுக்கு என்னாச்சு ஒத்துழைப்பு உங்களுக்கு தேவையாக இருந்தால் கண்டிப்பாக மயமா உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக இருப்போம். ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தில் பார்த்துங்க, தயவு செஞ்சு கோயிலை பொறுத்தவட்டம் அவங்களோட நில பிரச்சனைகளை வந்து இப்போ இருக்க அரசாங்கத்தில் இருக்கிற நில இருக்க கோயில் பிரச்சனைகளை வந்து அதை தீர்த்து வச்சிங்களா அதே உங்களுக்கு பெருமை சேரும் சொல்லி சொல்லுவோம். ஏன்னா அவங்கள பொறுத்தவட்டம் அவங்க சொல்கிற இடத்துல இருக்காங்க, நம்ம கேட்டு தான் அவர் இடத்துல நம்ம இருக்கிறோம். அதனால் எதுவும் போய் அவங்ககிட்ட இது பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்க சொல்ல போது நம்ம கேட்டுக்கிறோம், கேட்க போது அவங்க செஞ்சு கொடுத்தாங்களா கைட்டடுத்த போகிறோம்.
இதனிடையே இவ்வாண்டு வைகாசி திருவிழா குறித்து ஆலய தலைவர் ரெங்கநாதன் ஏழுமலை இவ்வாறு விவரித்தார்.
ஆரம்பித்து இது எட்டாம் நாள் பூஜை சற்றே நடைபெற்றது. இது ஆண்டுதோறும் ஏறத்தாழ ஒரு பன்னிரெண்டு நாள் அந்த வைபவம் நடைபெறும். இன்று கடைசி வெள்ளிக்கிழமை, நாளை பால்குடம் ஊர்வலம், அதை தொடர்ந்து அபிஷேகத்துக்கு பிறகு அன்னதானம் நடைபெறும். நாளை மறுநாள் பொன் ஊஞ்சல் வைபவம் நடைபெறும். இது ஏறத்தாழ ஐந்து தலைமுறை கடந்த ஆலயம். நூற்றி ஐம்பது வருஷம் எனக்கு தெரிந்து ஏறத்தாழ நூற்றி ஐம்பது வருடம் கடந்த ஆலயம். ஆகவே இந்த ஆலய திருப்பணிக்காக இப்பொழுது தான் புதிய ஆலயம் கட்டுவதற்கு முயற்சி எடுத்து இப்பொழுது பூமி பூஜை முறையை செய்து தற்பொழுது ஃபைலிங் வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆலய இந்த தோட்டத்தில் வாழ்ந்தவர்கள் ஏறத்தாழ இன்று ஒவ்வொரு ஆண்டும் இங்கே வந்து சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு உபயம் எடுத்து நன்கொடை கொடுத்து இந்த ஆலயம் சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு எங்களுக்கு வற்றாத ஆதரவை நல்கி வருகின்றார்கள்.
நான்கு மில்லியன் ரிங்கெட் செலவில் ஆலயத்தை புதுப்பிக்கும் திட்டம் பற்றி கோலலங்காட் மஇகா தலைவர் ஸ்ரீதரன் ரங்கநாதன் பேசினார்.
இந்த வருஷம் நம்ம வந்து புது திட்டம் கட்டடம் வந்து ஒரு புது கட்டடம் கோயில் கோயிலுக்காக ஒரு புது கட்டடம் நம்ம கட்ட இருக்கின்றோம். இதோட பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட மூணு மில்லியன் முப்பது லட்சம் தமிழில் சொல்ல போனால். ஸோ இதுக்கு அதுக்கு பிறகு ஒரு ஒரு மண்டபம் ஒரு மண்டபம் இந்த பக்கத்துலேயே ஒரு மண்டபம், அதுக்கு வந்து ஒரு மில்லியன், அதுக்கு நாலு மில்லியன் ப்ராஜெக்ட் இது. இதை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். பூமி பூஜையும் செஞ்சு முடித்த பிறகு ஃபைலிங் ஒர்க்கும் நடந்து முடிஞ்சது. ஸோ எங்களுக்கு வந்து இந்த வட்டாரத்தில் உள்ள மக்களோட ஆதரவும் சரி, மற்றும் வெளியில் உள்ள மக்கள் ஆதரவும் சரி, இது வந்து ஒரு முக்கியமாக இந்த வட்டாரத்தில் வந்து ஒரு பெரிய கோயிலுங்க. இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா காலகட்டத்தில் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் இங்கே வருவாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆலயம் வந்து இந்த காலகட்டத்தில் நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை ஓடும்போது இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு நிறைய நல்ல இடம் கிடச்சிருக்கு. ஒரு ரெண்டரை ஏக்கர் நிலம் இருக்குது நம்ம. ஸோ இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே உள்ள மக்கள் சரி, வெளியில் உள்ள மக்கள் சரி, நீங்கள்லாம் ஆதரவு கொடுத்தீங்களா சிறப்பாக இந்த ஆலயத்தை வந்து நம்ம திட்டம் வந்து இரண்டு வருஷம் இரண்டு வருஷத்தில் நம்ம கட்டி கொடுக்குறது இந்த பிளானுக்கு இறங்கியிருக்கோம். கம்யூனிட்டி மெம்பர்ஸ் நம்மளுக்கு வந்து இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அந்த கோயிலில் பார்த்தீங்களா நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. இவங்களோட ஆதரவோடு தான் இந்த நம்ம கோயில் கட்ட போகிறோம். மஇகா தொகுதி காங்கிரஸ் கோலலாங்கட்டும் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கோம். ஸோ இந்த வேலையில் வந்து டத்தோ சிவகுமார் இன்றைக்கி வந்திருக்காரு. மஹிமா தலைவர் வந்து நம்மளுக்கு இங்கே வந்திருக்காரு. அவரோட ஆதரவு நம்ம ரொம்ப எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக இந்த ஆலயம் கட்டி முடிச்ச பிறகு கும்பவேசத்துக்கு அனைவரையும் நம்ம அழைப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ரெங்கநாதன் குடும்பம் சார்பில் டத்தோ சிவக்குமார் முன்னிலையில் ஆலயத்திற்கு ஒரு லட்சம் ரிங்கெட் நன்கொடையும் வழங்கப்பட்டது. இந்த வைகாசி திருவிழா ஆன்மீக ஒன்று கூடலாக மட்டுமல்லாமல் அடுத்த தலைமுறைக்காக கோயிலின் பாரம்பரியத்தை பாதுகாத்து மேம்படுத்தும் வாய்ப்பாகவும் அமைகிறது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
கோலாலம்பூர் மாநகர மன்றமான டிபிகேஎல் ஜூன் ஒன்பது முதல் பதினைந்து வரை பரிச்சார்த்தமாக ஜலான் ராஜா சாலையை பாதியாக மூடவிருக்கிறது. சுல்தான் அப்துல் சமாட் கட்டடத்திற்கு முன்னால் ஜலான் துன்பேரா சந்திப்பில் இருந்து தொடங்கி ஜலான் துவங்கோ அப்துல் ரஹ்மான் சந்திப்பு வரை மூடப்படுவதாக டிபிகேஎல் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பாதசாரிகளுக்கு ஏற்ற மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட நகர மையத்தை உருவாக்குவதற்கான டிபிகேஎல்லின் முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த மூடல் அமைகிறது. ஜலான் ராஜாவின் பகுதியளவு மூடல் பாதசாரிகளுக்கு, குறிப்பாக குடும்பங்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பரந்த மற்றும் பாதுகாப்பான இடங்களை வழங்கும். இந்த காலகட்டத்தில் வாகனங்களின் சீரான இயக்கத்தை உறுதி செய்வதற்காக போக்குவரத்து மாற்றங்கள் அறிமுகப்படுத்தப்படும். அவ்வகையில் ஜலான் ராஜாவில் இருந்து வரும் இலகுரக வாகனங்கள் ஜலான் துன்பேராக்கிற்கு வலதுபுறம் திரும்ப அனுமதிக்கப்படும். இருப்பினும் ஜலான் துவங்கோ அப்துல் ரஹ்மான் மற்றும் ஜலான் துன்பேராக்கில் இருந்து வரும் வாகனங்கள் ஜலான் ராஜாவிற்குள் நுழைய அனுமதிக்கப்படாது. அம்மாற்றங்கள் தொடர்பில் வாகன ஓட்டிகளுக்கு உதவ திசை அடையாள பலகைகள் வைக்கப்பட்டிருக்கும். அதோடு தளத்தில் அமலாக்க பணியாளர்களும் இருப்பார்கள் என டிபிகேஎல் கூறிற்று. அதே காலகட்டத்தில் சாலை மூடல் காரணமாக கோ கேஎல் மற்றும் ரேபிட் கேஎல், ஹோப் ஆன் ஹோப் ஆஃப் பேருந்து வழித்தடங்கள் தற்காலிக மாற்றங்களுக்கு உட்படும். எனவே பயணிகள் புதுப்பிக்கப்பட்ட பாதை மற்றும் நிறுத்த தகவல்களுக்கு அந்தந்த சேவை வழங்குநர்களிடம் சரிபார்க்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். தொலைந்து போன மைகாட் அடையாள அட்டைக்கு மாற்று அட்டை பெறுவதற்காக புத்ராஜெயாவில் உள்ள தேசிய பதிவிலாக்காவான ஜேபிஎன் சென்ற இந்திய மூதாட்டி அங்கு மோசமாக நடத்தப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. மே இருபத்தெட்டாம் தேதி நடந்த சம்பவத்தில் மூக்குத்தியை கழற்றுமாறும் நெற்றியில் விபூதியை அளிக்குமாறும் தனது தாயார் பெரியக்கா ராமசாமி அங்குள்ள பணியாளரால் கேட்டுக்கொள்ளப்பட்டதாக பிரேமிலா அரசு தனது Facebook பதிவில் அதிருப்தி தெரிவித்தார். ஓர் இந்து குடிமகளை அவரின் மத அடையாளத்தை அளிக்க சொல்லி ஜேபிஎன் அதிகாரிக்கு யார் அதிகாரம் கொடுத்தது என பிரேமிலா கேள்வி எழுப்பினார். இதற்கு முன் நான் கூடத்தான் நெற்றியில் குங்குமத்தோடு மைகாட் அட்டையை மாற்ற சென்றேன். அப்போது அதை அளிக்க சொல்லி யாரும் என்னை கேட்கவில்லையே என்றார் அவர். பல்லின மக்கள் வாழும் நாட்டில் ஓர் அரசு அதிகாரி இப்படிதான் நடந்து கொள்வதா என கேட்ட பிரேமிலா, சமய நம்பிக்கைகளுக்கு அரசியல் அமைப்பு சட்டத்தில் வரையறுக்கப்பட்ட உரிமையும் உத்தரவாதமும் என்னவாயிற்று என கேட்டார். முஸ்லிம் அல்லாதோரின் உணர்ச்சிகளை மதிக்காத இச்செயலை அரசு ஊழியரே செய்வது ஏற்புடையதாக இல்லை. எனவே இது குறித்து ஜேபிஎன் உடனடியாக விளக்கமளிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். பிரேமிலாவின் பதிவு வைரலாகி ஏராளமானோர் ஜேபிஎன்னை விளக்கமளிக்க வலியுறுத்தி வருகின்றனர்.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
கடந்த புதன்கிழமை புக்கிட் ஜாலில் அடுக்குமாடி குடியிருப்பின் முப்பதாவது மாடியில் இருந்து கீழே விழுந்து உயிரிழந்த நான்கு வயது சிறுவனின் தாய் மற்றும் மாமாவை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்தோனேசியாவை சேர்ந்த இருபத்தைந்து மற்றும் இருபத்தேழு வயதுடைய அவ்விரு சந்தேக நபர்கள் குழந்தைகள் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில் விசாரணைக்கு உதவுவதற்காக தடுப்பு காவலிலும் வைக்கப்பட்டுள்ளனர் என்று சிராஸ் காவல்துறை தலைவர் ஏசிபி ஐடில் போல் ஆசான் தெரிவித்துள்ளார். சிறுவனின் தந்தை மலேசியர் என்று முதல்கட்ட விசாரணையில் காவல்துறையினர் கண்டறிந்துள்ளனர். பிரேத பரிசோதனையில் அக்குழந்தை பலத்த காயத்தால் உயிரிழந்துள்ளது என்று மருத்துவ அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருந்தாலும் சம்பவத்திற்கான காரணம் விசாரணைக்கு பிறகு தெரியவரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு மேல் ஜலான் ஜெராந்தோட் ஃபேரியில் பெருடுவா பேசா மற்றும் டொயோட்டா அல்ஃபாட் ஆகிய இரண்டு வாகனங்களுக்கும் இடையே ஏற்பட்ட சாலை விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐவர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளனர். அதே சமயத்தில் டொயோட்டா அல்ஃபாட்டில் பயணித்த இரண்டு ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உட்பட மூவர் காயங்களுடன் உயிர் தப்பியதாக பஹாங் மாநில தீயணைப்புத் துறையின் இயக்குநர் முகமது ராசாம் தாஜா ரஹீம் கூறியுள்ளார். மேலும் காயங்களுக்கு ஆளான அந்த மூவரும் அருகாமையில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். ஜிராந்தோட் சாலையில் எதிர் எதிரே அவ்விரு வாகனங்களும் மோதிக்கொண்ட நிலையில் வாகனங்களை செலுத்தும் பொதுமக்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று காவல்துறையினர் கேட்டுக்கொண்டனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கெடா சுங்கைப்பத்தானி தாமான் சமராக்கில் புக்கிட் ஏஜ் மலையேறும் போது கால் இடறி விழுந்த ஆடவருக்கு கையெலும்பு முறிந்தது. இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு தகவல் கிடைத்து தீயணைப்பு மீட்புக் குழுவினர் சம்பவ இடம் விரைந்தனர். இருபத்தி ஒன்பது வயது யோச்சி சேம் எனும் அந்த மலையேறி பின்னர் தீயணைப்பு வீரர்களின் உதவியுடன் மலையடிவாரம் கொண்டு வரப்பட்டார். பினாங்கை சேர்ந்த அந்நபர் மேல் சிகிச்சைக்காக சுல்தான் அப்துல் அலி மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டதாக குவாலமுடா போலீஸ் கூறியது. பிளாஸ்டிக் பயன்பாடு மனிதர்களுக்கு அத்தியாவசியமானதென்றாலும் அவை எளிதாக மட்குவதில்லை என்ற பிரச்சனை நீண்ட காலமாகவே நீடிக்கிறது. குறிப்பாக கடலில் கலக்கும்போது பல்லாயிரம் ஆண்டுகளாக அப்படியே குப்பைகளாக அவை மிதக்கின்றன. அவற்றை உணவென்றெண்ணி உண்டு கடல்வாழ் உயிரினங்களும் பாதிக்கப்படுகின்றன. இந்நிலையில் ஜப்பானிய ஆராய்ச்சியாளர்கள் இதற்கொரு தீர்வை கண்டுபிடித்துள்ளனர். அதாவது கடலில் போட்டால் சில மணி நேரங்களிலேயே கரைந்து போகும் தன்மை கொண்ட புதிய பிளாஸ்டிக்கை அவர்கள் உருவாக்கியுள்ளனர். அதை செய்முறையாக காட்ட ஏதுவாக உப்பு நீர் கலக்கப்பட்ட ஒரு பாத்திரத்தில் சிறிய பிளாஸ்டிக் துண்டை அவர்கள் போட சுமார் ஒரு மணி நேரத்தில் மொத்த பிளாஸ்டிக்கும் கரைந்து போனது. இது வழக்கமான பிளாஸ்டிக்குகளைப் போலவே வலிமையானது. ஆனால் உப்பு நீரில் படும்போது மட்டும் உடைந்து கரைந்து போகும். இப்புது வகை பிளாஸ்டிக் நச்சுத்தன்மையற்றது, தீப்பிடிக்காது என்பதோடு கரியமில வாயுவை வெளியேற்றாது என டோக்கியோ பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். பிளாஸ்டிக்கினால் ஏற்படும் தூய்மை கேட்டு பிரச்சினைக்கு இது சிறந்த தீர்வாக பார்க்கப்படுகிறது.
என்றாலும் இக்கண்டுபிடிப்பை வணிகப்படுத்தும் நிலைக்கு கொண்டு செல்வது பற்றி இன்னும் யோசிக்கவில்லை என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival பதினொன்றிலிருந்து பதினைந்து ஜூன் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் நூறுக்கும் அதிகமான பூத்கள், எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.